Joju George, thank you sir. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களோட பர்ஃபார்மன்ஸ், உங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப பொறாமையாக இருக்கும். உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். Thank you sir, all the best. Nassar sir means a lot sir. நம்ம நிறைய படம் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி. பட் இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ஸ்பெஷல். என் கூட வந்து ஒருத்தர் பையன் மாதிரி என்னை பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப அன்பாக இருந்தீங்க. நீங்களும் கமல் சாரும் நடிக்கிறது, பேசுறது அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்களோட ஒர்க் பண்ண அந்த time. Thank you sir. Ashok Selvan ஒரு சச் அ கிரேட் டேலண்ட், ஒரு தம்பி மாதிரி. அவர் இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும். அவருக்கு ஒரு அருமையான ஒரு டேலண்ட் இருக்குது. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆள் அவர் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வருவார். இந்த படத்தில் எங்களுக்கு கம்மியான சீன்ஸ் தான் கிடச்சிது. பட் இருந்தாலும் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான ஒரு மனிதர். I wish him all the very best.